ட்விட்டரில் தன்னை இழிவாக பேசிய நபருக்கு நடிகை குஷ்பு தக்க பதிலடி கொடுத்திருக்காங்க. நடிகையும் காங்கிரஸ் செய்தி தொடர்பாளருமான குஷ்பு ட்விட்டர்ல ரொம்பவே ஆக்டிவா இருப்பாங்க. சமைக்கிறது, வீட்டில் செடி வளர்க்குறது, குடும்பத்தோடு வெளிநாட்டுக்கு போறது, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் ரசிகர்களோடு ஷேர் பண்ணிப்பாங்க. அது மட்டும் இல்லாம ரசிகர்கள் கேட்கிற கேள்விக்கும் பதிலளிப்பாங்க. தமிழக காங்கிரஸ்ல சத்யமூர்த்தி, ராஜாஜி, காமராஜ், கக்கன் மாதிரியான தலைவர்கள் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு குஷ்பு மாதிரியான தலைவர்கள் பிரதமரை ஒருமையில பேசுறாங்க. இது என்ன ஒரு வெக்கக்கேடுன்னு ஒருத்தர் ட்விட்டர்ல தெரிவிச்சிருந்தாரு. அவரோட அந்த ட்வீட்டை பார்த்த இன்னொருத்தர், சுந்தர் விற்பனை செய்யும் தயாரிப்பு தான் குஷ்புன்னு தரைக்குறைவா கமெண்ட் போட்டிருந்தாரு. வழக்கமா இந்த மாதிரி அவங்கள தரைக்குறைவா பேசுறவங்கள குஷ்பு கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனா இந்த ட்வீட்டை பார்த்த பிறகு அவங்களுக்கு தக்க பதிலடி கொடுத்திருக்காங்க குஷ்பு. உங்க அம்மாவை உங்க அப்பா விற்கிற மாதிரியா, இல்ல உங்க வீட்டு பொண்ணு நீ விற்கிற மாதிரியான்னு பதிலடி கொடுத்து ட்வீட் இருக்காங்க kushpoo.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.